என் பேர் SV Venugopalan, Marxist கட்சி மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர். தமிழ் மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், இது எங்கேயோ தொலை தூரத்தில் எங்கேயோ தென் அமெரிக்காவில் வெனிசுலா நாட்டில் நடக்கலை. நம்ம உலகத்தின் ஒருங்கிணைந்த புள்ளியில் தான் நம்ம இருக்கோம். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல், ஏகாதிபத்திய அச்சுறுத்தல் தொடர்ச்சியாக வெனிசுலா மேலே அவங்களுக்கு கண்டு ஹியூகோ ஷாவஸ் தலைவராக இருக்கும்போது, ஜார்ஜ் புஷ் அமெரிக்கா அதிபராக போனது வெனிசுலா ஒழிக்க அவங்க கண்ணு. இன்னைக்கு வெக்கம் கெட்ட அமெரிக்கா அவங்களால எண்ணெய் வளத்தை பார்த்து அவங்களுடைய பொறாமை தாங்கலை. அமெரிக்காவை போல 6 பங்கு எண்ணெய் வளம் வெனிசுலாவில் இருக்குது, தங்கம் இருக்குது, லித்தியம் இருக்குது, ஏராளமான கனிம வளங்கள் இருக்குது. 2003 அதிபராக இருந்த தலைவர் ஹியூகோ ஷாவஸ் ஃபிடல் காஸ்ட்ரோனுடைய மாணவர் சிஷ்யர் அவர், பொலிவேரியன் புரட்சியினுடைய வாரிசு அவர். அவர் என்ன பண்ணாரு? தனியார் நிறுவனங்கள் அமெரிக்காவுடைய கொள்ளையடிக்கிற எண்ணெய் கார்பரேஷனை தேச உடைமை ஆக்கினாரு. Trump என்ன சொல்றாரு? என் ஆயில திருடிக்கிட்ட, என் இடத்த திருடிக்கிட்ட, திருப்பி கொடுன்றாரு. போன வாரம் தைரியம் இருந்தா நீ வான்னு சொன்னாரு. நிக்கோலஸ் மதுரோ வெனிசுலாவுடைய அதிபர் நேற்று காலை, அதாவது வெனிசுலாவுடைய நேரப்படி அதிகாலை 1:30 மணிக்கு ஒரு திருடனுக மாதிரி வீட்டை போய் உடைச்சி அதிபர் மாளிகையில் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவங்களுடைய மனைவி புளோரஸையும் கைது செய்திருக்கக்கூடிய இந்த அமெரிக்காவின் டொனால்டு ட்ரம்பின் ஏகாதிபத்தியத்தின் வெட்கங்கெட்ட அதிகார வெறியை தமிழ் மக்கள் கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டு ஜனநாயக சக்திகள் கண்டிக்கிறோம். மார்க்சிய இயக்கம் கண்டிக்கிறது. இடதுசாரிகள் ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைந்து ஏன் எதிர்க்க வேண்டும் என்றால், நான் நேற்று வெனிசுலா, நாளைக்கு அது இந்தியாவாக கூட இருக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வெக்கங்கெட்ட முறையில் டிப்ளமேட்டிக்காக பதில் சொல்கிறாங்க. அதிர்ச்சியாக இருக்குதா? அதுக்கு மேலே சொல்ல மாட்டாராம். யாரு? வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் கண்டிக்கிறோன்னு கூட சொல்லலை. சீனா கண்டிச்சிருக்கு, ரஷ்யா கண்டிச்சிருக்கு, பிரேசிலில் லூலா டி சில்வா உடனே கண்டிச்சிருக்காரு, பல நாடுகள் கண்டிச்சிருக்காங்க. நேற்று சான் பிரான்சிஸ்கோவில் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, நியூயார்க்கில் ரோட்ல ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்தியாவில், தமிழ்நாட்டில், சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி இல்லை என்றால் வெட்கங்கெட்ட நிலைமை. மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைவோம். ஏகாதிபத்தியத்தினுடைய இந்த அச்சுறுத்தல் எல்லோருக்கும் கொண்டு செல்வோம். மக்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். ஏற்கனவே ஒரு முறை ஷாவேஸ் இருக்கும்போது அவரை வந்து இராணுவ புரட்சி வச்சு கவிழ்க்க பார்த்தார்கள். மக்கள் வீதியில் திரண்டு 48 மணி நேரத்தில் ஷாவேஸை மீண்டும் அதிபர் ஆக்கினாங்க. அதே போல நிலைமை இப்போ உருவாகும். இன்னைக்கு trump மிரட்டிருக்காரு. உதவி குடியரசுடைய உதவி தலைவராக இருக்கக்கூடிய ரொட்ரிகிஸ் அவர்களை அவங்க வந்து கோர்ட் வந்து ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக கொடுத்துருக்கு இப்போதைக்கு. அந்த அம்மாவை பார்த்து டொனால்டு trump சொல்லியிருக்காரு, நீ ஒழுங்காரு, இல்லைனா மதுரோவை விட நீ கஷ்டப்படுவான்னு. அந்த திமிரை, அந்த வெறியை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த போராட்டம் மறியல் வெற்றி பெறும். மக்கள் குரல் உலக குரலாக ஒலிக்கும். மீண்டும் வெனிசுலால சோசியலிஸ்டுடைய இடதுசாரியுடைய ஆட்சி என்பது மீட்டெடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.